ரோமில் சாம்பல் புதன் திருப்பலி கொண்டாட்டத்தோடு இந்த வருட தவக்காலம் தொடங்கியது. இந்த ஆண்டு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதன் காரணமாக கர்தினால் ஏஞ்சலோ தே டொனாட்டிஸ் அவர்கள் தலைமையில் அத்திருப்பலி நடைபெற்றது. திருத்தந்தை அவர்கள் தயாரித்திருந்த மறையுரையை அவர் வாசித்தார்.
இன்று மாலை புனித சாம்பல் நம் தலைகளில் தூவப்படும். அது நாம் யார் என்பதையும் நாம் என்னவாக இருப்போம் என்பதையும் அது நமக்கு எடுத்து காட்டுகிறது. நாம் தூசியாக இருக்கிறோம் என்பதை அது நமக்கு நினைவூட்டுகிறது. நாம் நம்பிக்கையை நோக்கி நகர்கிறோம்.
அந்த மறையுரை மனித பலவீனத்தையும் தற்போதைய உலகத்தையும் குறித்து சிந்திக்க அழைப்பதாக இருந்தது.
இந்த உலகை கறைப்படுத்தும் தூசி நம்மீது படும்போது சமூக மற்றும் அரசியல் வாழ்க்கையில் நாம் பலவீனமானவர்கள் என்பதை உணர்கிறோம். கருத்தியல் எதிர்ப்பு, மாறுபட்ட தர்க்கம், மற்றவர்களை விலக்கி வைக்கும் பழமைவாத கருத்தியல் மேலிடல், பூமியின் வளங்கள் சுரண்டப்படுதல், வன்முறை மற்றும் மக்களுக்கிடையேயான போர் ஆகியவை நச்சுத்தன்மை வாய்ந்த தூசிகளாகும். இவை அனைத்தும் நமது கோளின் காற்றை அடைத்து அமைதியான வாழ்வுக்கு தடையாக உள்ளன. அதே நேரத்தில் எதிர்காலம் குறித்த நிச்சயமற்ற தன்மையும் பயமும் நமக்கு ஒவ்வொரு நாளும் பெருகி வருகின்றன.
சாம்பல் முக்கிய பங்கு வகிக்கும் இந்த வழிபாட்டு கொண்டாட்டத்தில் ரோமில் இருந்த பல கர்தினால்கள் கலந்து கொண்டனர். இந்த கொண்டாட்டத்துடன் புனித வாரத்திற்கு தயாராகும் வகையில் கத்தோலிக்க திரு அவையில் தவக்காலம் தொடங்குகிறது என்பது கவனிக்கத்தக்கது.